இது Navi's Diary. Working உமனோட life style and day routine பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது ஒரு மிடில் கிளாஸ் ஒர்க்கிங் மாமோட life style and day routine தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டென்த்து மே. இன்றைக்கி நைட்டு நான் ஊருக்கு கிளம்புறேன். அம்மா வீட்டுக்கு போகிறதுக்காக நான் என்னோடய திங்ஸ் எல்லாம் பேக் பண்ண போகிறேன். எனக்கும் நவிக்கும் தேவையான ஒரு நாலு நாளைக்கு தேவையான ட்ரெஸ்ஸை தான் எடுத்து வைக்க போகிறேன். இந்த தடவை ஃபங்க்ஷனும் வரப்போகுது, அதனால அதுக்கு தேவையான கொஞ்சம் ட்ரான் கிராண்டு ட்ரெஸ்ஸும் ரெண்டு எடுத்து வைக்க போகிறேன். ரவி வந்து எங்களை ட்ராப் பண்ணிவிட்டு திருப்பி வந்துடுவாங்க. அதனால அவங்களுக்கு ரொம்ப ட்ரெஸ் எடுத்து வைக்க போகிறது கிடையாது. அவங்களுக்கு ஒரு ரெண்டு செட்டு மட்டும்தான், அது அவங்க வந்து டிசைட் பண்ணிக்கட்டும் அப்படின்ட்டு வச்சுட்டேன். இப்போ எங்கள் ரெண்டு பேருக்கும் தேவையான ரெகுலர் ட்ரெஸ்ஸு, கொஞ்சம் கிராண்டு ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் ரெடி பண்ணி எல்லாத்தையும் நல்லா மடிச்சுட்டு அதுக்கப்புறம் பேக் பண்ணி உள்ளே வச்சிடலாம். நேற்று வரைக்குமே என்னோடய அஃபிஷியல் ஒர்க்கை தான் பார்த்துட்டு இருந்தேன். அது இன்னும் முடியலை. சரி ஊருக்கு போயிட்டு மீதியை கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அது ஓரளவு பண்ணி வச்சிட்டேன். இப்போ நவியோட கிரா ரெண்டு கிராண்ட் ட்ரெஸ் பாருங்கள். இதை போடுறாளா என்னன்னு தெரியல. அவள் இந்த மாதிரி குத்துற ட்ரெஸ் எல்லாம் போட மாட்டா. எனிவே தேவைப்படும் அப்படின்ட்டு வச்சுருக்கேன் ஒரு ரெண்டு செட்டு மட்டும். இந்த ஸ்லிப்பரை ஃப்ரீயாக கொடுத்ததும் போதும், இவ வீட்டுக்குள்ளவே போட்டுட்டு சுற்றுறதும் போதும். இப்போ என்னோடதெல்லாம் ஒரு சைட்லேயும் நவியோடதை இன்னொரு சைட்லேயும் வச்சு பேக் பண்ண போகிறேன். இந்த ட்ராலி எங்கள் ரெண்டு பேரோட துணியையும் வைக்கிறதுக்கு சரியாக இருக்குது. அவளோட கிராண்டு ட்ரெஸ்ஸை ரெண்டு வச்சோன்னே இடத்த அடைச்சிருச்சு. அதனால் மற்றதெல்லாம் வைக்க முடியல. அதனால் இன்னொரு பேக்கையும் எடுத்துக்கிட்டேன். இப்போ நாங்கள் ஈவினிங் ஒரு ஆறரை மணி இருக்கும் நாங்கள் கிளம்பிட்டோம். எல்லாம் பேக் பண்ணி ரெடியாக வச்சாச்சு. நைட்டு வீட்டு பக்கத்துலேயே ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்ப போகிறோம். இங்கே பாருங்கள், நவிக்கு இந்த பேக்கை வாங்கினதில் பயங்கர எக்ஸைட்மெண்ட். சாப்பிட்டுட்டு நாங்கள் பஸ் ஏறிட்டோம். வீட்டில் இருந்து கிளம்பி ஒரு பஸ்ஸு ரெண்டு ட்ரெயின் மாறுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு பஸ்ஸு. இப்படி தான் எங்கள் வீட்டை வந்து ரீச் பண்ணுற மாதிரி இருக்கும். நாங்கள் இங்கே ஸ்டேஷன் வந்து ரீச் ஆயாச்சு. இங்கே ரெண்டு பேருக்கும் அப்பர் பர்த்து, நவிக்கு வந்து மிடில் பர்த்து கிடச்சிருந்தது. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் அப்பர் பர்த்தில் படுத்துக்கிட்டோம். ரவி வந்து மிடில் பர்த்தில் படுத்துக்கிட்டாங்க. நல்லா தூங்கிட்டு காலையில் எழுந்தாச்சு. ஒம்பது மணியை போல் ஸ்டேஷன் இங்கே ரீச் ஆகிடுவோம். ஏறினோடனே நல்லா தூங்கிட்டோம். காலையில் இங்கே ஒரு எட்டரை மணி இருக்கும் ஊருக்கு வந்தாச்சு. அப்பாவை ஸ்டேஷனுக்கு அலைய வேண்டாம், நாங்களே வந்துடுறோம், நாங்களே இறங்கி ஒரு டாக்ஸி பிடிச்சி வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டேன். இங்கே ஸ்டேஷனில் இறங்கி ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம வீடு வந்துடும். தாத்தா பாட்டியை பார்க்க போகிறதுல பயங்கர எக்ஸைட்மெண்ட் நவி. எப்போ வருவோம் எப்போ இறங்குவோம் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தால் ஒரு வழியாக ட்ரெயின் நின்றுச்சு. நாங்களும் இறங்கிட்டோம். இறங்கிட்டு இங்கே ஒரு டாக்ஸி மட்டும் பிடிச்சிட்டு அதில் தான் வீட்டுக்கு வந்தோம். லீவ் விட்டாலே எப்படா ஊருக்கு வருவோம் அப்படின்னு வெயிட் பண்ணிவிட்டு ஒரு வழியாக ஊருக்கு வந்ததுக்கப்புறம் தான் அப்பா அப்படி இருந்தது. இங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு, வேலை நடந்துகிட்ருக்கு ஸ்டேஷன் முன்னாடி. நாங்கள் புக் பண்ண டாக்ஸி வந்துடுச்சு.
ஸோ நாங்கள் மூணு பேரும் இதில் கிளம்பி வீட்டுக்கு ஒரு பத்து நிமிஷத்தில் ரீச் ஆகிட்டோம். எங்களை ட்ராப் பண்ணிவிட்டு ரவி ஒரு ஒரு ரெண்டு நாள் மட்டும் ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க திருப்பி ஊருக்கு கிளம்பிடுவாங்க. இது வந்து அம்மா செடியில் வந்து பூ பறிச்சிட்ருக்காங்க. அவங்க ஒரு முல்லை செடி வளர்த்துட்ருக்காங்க. சூப்பராக பூக்கும். டெய்லி ஒருத்தர் வைக்கிற அளவு பூ பூக்கும். அதை தான் காலையில் பறிச்சிட்ருக்காங்க. நானும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். காலையில் வந்தோடனே நல்ல சாப்பாடு, ச பொங்கல் தோசை சாப்பிட்டுட்டு இட்லியும் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நல்லா படுத்து தூங்கிட்டு சாயந்தரத்தை போல் ம பூவெல்லாம் பறிச்சுட்டு அதுக்கப்புறம் பூவை கட்டி ரெண்டு பேரும் வச்சுக்கிட்டோம். நவி அந்த அளவு பூ வச்சுக்க மாட்டா. இது கொஞ்சம் வாசனையான பூன்றதுனால அவளுக்கு அது பிடிக்கல, அது தலைவலி வர மாதிரி இருக்குன்ட்டு அவள் வச்சுக்க மாட்டாள். இதெல்லாம் அம்மா வளர்க்குற செடி. உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் பழைய விலாகில். அம்மா எந்திரிச்ச உடனே செடிக்கெலாம் தண்ணி ஊற்றிட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பாங்க. இதை பார்த்தாலே ஒரு சந்தோஷம், அந்தளவு நல்லாயிருக்கும். ரொம்ப வருஷமாக இந்த செடிகள் எல்லாம் பராமரிச்சிட்ருக்காங்க. இந்த செடியில் இலையே இல்லை, ஆனால் ஒரு மாதிரி காம்பு காம்பாக இருக்குது. அது என்னென்னா ஒரு விதமான கத்தாழை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அம்மா. ஒரு வழியாக இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோவை பார்க்குற எல்லோரும் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மறக்காமல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.